எதுவுமே புரியாம சில பேர் பேசிட்டு இருக்காங்க, நாங்க ஆட்சி அமைச்சிருவோம், ஆட்சி அமைச்சிருவோம்னு. எந்த அனுபவமும் கிடையாது அவங்களுக்கு. ஒன்றிய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் வித்தியாசம் தரல. அதனால தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்களே, தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்களேன்னு கேட்பாங்க. என்ன வாக்குறுதி கொடுத்தோம்? சென்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை அங்கே ஆட்சி மாற்றம் வந்தால் செய்து தருகிறோம் என்று சொன்னோம். ஆட்சி மாற்றம் வரவில்லை. tamilnadu வெற்றி பெற்றால் மட்டும் ஆட்சி மாற்றம் வந்துடாது. ஆனா பாவம் அவங்களுக்கு அரசியல் அனுபவம் கிடையாது. இன்னைக்கு திடீர்னு வந்து அரசியலில் குதிச்சவங்களுக்கு அதை பத்தி எது மாநில ஆட்சி எது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சின்ற வித்தியாசம் கூட தெரியாம கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா இத்தனை நெருக்கடியும் தாண்டி தமிழ்நாட்டுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்றால், போராட வேண்டும் என்றால் அனுபவம் இருக்கணும். நம்முடைய முதலமைச்சரை போன்ற ஒரு நீண்ட அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டிற்கு வேண்டும் என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால இந்த உறுப்பினர் சேர்க்கைங்கிறது வந்து கணக்கு எடுக்கிறது மட்டும் இல்லை, இத்தனை உறுப்பினர் சேர்க்கிறோங்கிறது மாத்திரம் இல்லை, இத்தனை விஷயங்களை தகவல்களை நீங்கள் மக்களிடம் எடுத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் பல இடங்களில் முகாம்கள், முதலமைச்சர் அவர்களுடைய பேரிலே முகாம்களை அமைக்க இருக்கிறார்கள். அந்த முகாம்களில் மகளிர் உரிமை தொகை யாருக்கெல்லாம் நியாயமாக கிடைக்கணுமோ, நம்ம நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துடணும்னா முடியாது, அந்த அளவுக்கு நிதியும் கிடையாது. அதனால யாருக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்களோ, யாருக்கெல்லாம் நியாயமாக கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த முகாம்களின் வழியாக அவர்களுக்கு பரிந்துரை செய்து அவர்களை அழைத்து சென்று அந்த முகாம்களிலே அவர்களுக்கு அந்த உரிமை தொகையை பெற்று தந்திட பட்டாக்கள், சில பேருக்கு அந்த கம்ப்யூட்டர் பட்டா இன்னும் மாறாமல் இருக்கும், அதை மாற்றி தருவதற்கு, சில அவங்களுக்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகளை எடுத்து சென்று நிறைவேற்றுவதற்கு, அதே நேரத்தில் அங்கே முகாம்களில் மருத்துவ முகாம்கள், ஒரு சின்ன முகாம் அங்கே அமைக்கப்படும். அடுத்து அவர்களுக்கு அதுக்கு மேலே சிகிச்சை வேணும்னா அதற்கான முகாம்கள் அடுத்து அமைக்கப்படும். அதனால் அவர் அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இது அத்தனையும் அந்த முகாம்களிலே நமக்கு உருவாக்கப்பட்டு தரப்படும். அதனால் நீங்கள் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எதெல்லாம் பண்ண முடியாதோ அதெல்லாம் போய் கேட்டா உங்களுக்கும் தெரியும், நீங்க பெருமையா போய் சொல்லலாம் நான் கேட்டேன் உங்களுக்காகன்ட்டு. ஆனா வாய்ப்பு இல்லை. எது எல்லாம் நிஜத்திலே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதோ அதில் கவனம் செலுத்தி அதை செய்து தருவதற்கு முயற்சி செய்யுங்கள். அரசாங்கத்திற்கும் மக்களுக்குமான பாலமாக, ஏன்னா நமக்கு தான் தெரியும் மக்களுடைய பிரச்சனை என்னன்னா, அதிகாரிகளை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய உங்களுக்குத்தான் தெரியும். அதனால் அதை சரி செய்வதற்கு நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தேர்தல் வெகு தூரத்தில் இல்லை, நெருங்கி கொண்டே வருகிறது. அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஒன்று, பல மாநிலங்களில் பாஜக வாக்காளர் பட்டியலில் குழப்பம் பண்ணியே வெற்றி பெற்றிருக்காங்க. டெல்லியில முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய தொகுதியிலே ஆயிரக்கணக்கான ஓட்டுகளை வெளியிலே எடுத்து புதிய வாக்குகளை சேர்த்துதான் ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இதே மாதிரி மகாராஷ்டிரால, ஹரியானாலன்னு பல இடங்கள்ல இதே செயல்களை செய்திருக்கிறார்கள். அதனால எத்தனை தடவையா இருந்தாலும் எவ்வளோ வேலையா இருந்தாலும் அந்த வாக்காளர் பட்டியலில் சரி பார்க்கறது, சரியா இருக்கான்னு பார்க்கறது, அதுக்கான சான்றிதழ்கள், அதற்கான சர்டிஃபிகேட்ஸ் எது எது வாங்கணுமா அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு தயாராக இருக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். வாக்காளர் பட்டியல் தான் நம்முடைய வெற்றிக்கான முதல் படி என்பதை நினைவிலே நிறுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் அத்தனை பேருடைய இந்த ஓரணியில் தமிழ்நாட்டிலேயே உங்களுடைய ஆர்வத்தை, இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய உங்களுடைய ஆர்வத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நிச்சயமா மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.